நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம சொல்கிற விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக பார்த்தீங்கன்னா நாலு பல்லுங்க, இரண்டாம் ஈத்து காங்கயம் செவலை மாடுங்க. மூன்று நாட்களான செவலை கிடாரி கண்ணோட போட்டிருக்கிறோமுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு நல்லா கொம்பமைப்பு, நல்லா முகலட்சணமான மாடுங்க. நல்லா திமிலேத்தம் புறவேத்தம் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு, சாயந்தரம் ரெண்டு லிட்டர் கண்ணுக்கு போக நாம் தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல கறவை இருக்கிற மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். மாடு ரொம்ப குணமான மாடுங்க. பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. நாம் இப்போ தான் வண்டியில் விட்டு இறக்கணும். இறக்கணுன்னே வந்து பார்த்திங்கன்னா மூக்கணங்கயிறு, கொம்பு கயிறு எல்லாம் புதுசு மாற்றி மாட்டை வந்து தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கறவை வீடியோ நம்ம இது கூட இணைச்சிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். காலணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். ஒரு செவலை மாடு, செவலை கிடாரி கண்ணோட தெளிவான மாடாக இருக்குதுங்க. கண் வந்து நல்லா ரத்த செவலையில் நல்ல செவலை மாடாக வருங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கண் குறப்பழுது கிடையாதுங்க. நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவான கண்ணாக நாளைக்கு வந்து சேர்ந்துக்குங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடலமைப்புங்க, நல்லா தோல் நைஸு, நல்ல உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல இலக்கமான உடம்புங்க. நல்ல மடி அமைப்பு, நல்ல காம்பு அமைப்புங்க. நாலு காம்பும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியே இருக்கும். நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோம். நீங்கள் நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்துட்டு கூட வாங்கிட்டு போய்க்கலாம். நம்ம எல்லாத்தையும் நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாம் தான் சொல்கிறோமுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து பால் கறந்து பார்த்து கொண்டு போய்க்கலாமுங்க. நல்ல மாடாக இருக்குது, நல்ல குணமான மாடாக இருக்குதுங்க. நேரம் ரெண்டு படி பாலோட உங்களுக்கு ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மாட்டினுடைய விவரங்கள் எல்லாமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து நாட்டின எருமைங்க. நல்ல சைஸில் நல்ல பெருவெட்டான எருமையாக இருக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரை கறக்கலான்னு சொன்னாங்க. நல்ல கறவை இருக்கிற எருமைங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா இருபது நாள் டைம் இருக்குதுங்க. இருபது நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. நல்ல குணமான எருமையாக இருக்குது. மூக்கு அரியலைங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப நீளம் இல்லாமல் சிறு கொம்பாக தான் இருக்கும். ஈன்னா மூணாவது ஈத்துங்க. நல்லா தோல் இலக்கமுங்க. நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா உடசலான உடம்பு, நல்லா தெளிவான எருமையாக இருக்குது. நல்ல காம்பு அமைப்புங்க. காம்பு வந்து பார்த்திங்கன்னா பூக்காம்பாக இருக்குமுங்க.
பெண்களும் ஆண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரை கறக்கலான்னு சொன்னாங்களுங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுறீங்க, நல்லா முறையாக தீவனம் கொடுக்குறீங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக வருங்க. தவிடுத்து நல்லா குடிச்சிக்குதுங்க, தீ நல்லா தின்னுக்குது. உங்கள்கிட்ட மேய்ச்சல் இருந்தாலும் நீங்கள் கொண்டு போய் கட்டினீங்கனாலும் நல்லா மேய்ஞ்சிக்குங்க. எருமை நல்லா சுறுசுறுப்பான எருமையாக, நல்லா தெளிவான எருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நல்ல எருமையாக வேணும், நல்ல குணமான எருமையாக வேணும், நல்ல கறவையில் ஒரு எருமை, நல்ல மடி அமைப்பு காம்பமைப்பில் ஒரு தெளிவான எருமை வேணும் அப்படின்னா இந்த சினை எருமையை நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். கொண்டு போயிட்டு உங்களுடைய பக்குவத்துக்கு இன்னொரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் நீங்கள் வந்து முறையாக தாலி வச்சு நல்லா பராமரிப்பு பண்ணிங்க அப்படின்னா உங்கள் இடத்துக்கு நல்லா பழகிக்குங்க. நீங்கள் கன்று போட்டு பால் கறக்கிறதுக்கும் ரொம்ப ஏதுவாயிரும். நீங்கள் கன்று போகிற சமயத்துக்கோ அல்லது கன்று போட்ட எருமையை கொண்டு போனீங்கன்னா உங்கள்கிட்ட கொண்டு போய் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து எருமை கண்டிப்பாக ஒரு கூச்சமாக இருக்குங்க. நம்ம வண்டியில் கொண்டு போகிறோம், அதுக்கு வந்து ஒரு பய பதட்டம் இருக்கும். நீங்கள் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் இருக்கிற மாதிரியான எருமைகள் மாடுகள் வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் இடத்துக்கு நம்ம கொண்டு போய் அதுக்குண்டான பழக்கத்துக்கு வந்துடுங்க. ஆள் பராமரிக்கிறோம், அந்த இடத்தினுடைய சூழலுக்கும் அந்த எருமை மாடுகள் பழகிக்குங்க. அதனால் ஒரு நல்ல எருமையாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.